பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆனாலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெரும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமும் அழிவில்லாத கிரீடத்தை பெரும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். இந்த ரெண்டு வேத பகுதிகளும் விளையாட்டை பற்றிய வேத பகுதிகள். ரெண்டு கொரிந்து ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ஐந்து சட்டத்தின்படி விளையாட வேண்டும், மூலமொழியிலே ரூல்ஸ், விதிமுறைகளின்படி விளையாட வேண்டும் என்று சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்பது நிறைய விஷயங்களை சொல்கிறது. பெற்று கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள், இச்சை அடக்கம் தேவை, நிச்சயத்தோடு ஓட வேண்டும், ஒரு நோக்கத்தோடு ஓட வேண்டும் அல்லது விளையாட வேண்டும். பல விஷயங்களை சொல்கிறது. இந்த பகுதிகளை ஞாபகப்படுத்துவது போல ஒரு சம்பவம் நடந்துள்ளது. ஆசிய கிரிக்கெட் போட்டி, இந்தியாவும் பாகிஸ்தானும் அதில் விளையாடின. விளையாடுவதற்கு முன்பதாகவே இங்கே ஒரு மதவாத கட்சி சொன்னது, பாகிஸ்தானோடு இந்தியா விளையாடக்கூடாது. ஒரு மாநில கட்சி, மாநில மதவாத கட்சி. இன்னொரு கட்சி, அதுவும் ஒரு மத சம்பந்தப்பட்ட கட்சி தான், அவங்களும் சொன்னாங்க, இல்லை பாகிஸ்தான் கூட விளையாடக்கூடாது. அப்புறம் விளையாட முடிவெடுக்கப்பட்டது. இந்திய கிரிக்கெட் கழகம் விளையாடுவது என்று முடிவெடுத்தது. ஆனால் ஒரு விசித்திரமான ஒரு முடிவை எடுத்தார்கள். விளையாடாமலே இருந்திருக்கலாம். கை குலுக்குவதில்லை. ரெண்டு அணியினுடைய கேப்டனும் கை குலுக்கி தான் டாஸ் போடுவாங்க. முடிந்த பிறகு ஒருவரோடு ஒருவர் கை குலுக்கி கொள்வார்கள். இது ஒரு குறைந்தபட்ச மனித பண்பு, குறைந்தபட்ச மனித நேயம். நாங்கள் விளையாடுவோம், ஆனால் கை குலுக்க மாட்டோம் என்கின்ற ஒரு விசித்திரமான எந்த புத்தி, எப்படிப்பட்ட புத்தியோ, எப்படிப்பட்ட மூளையிலிருந்து அது உதித்ததோ, ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தார். கை குலுக்க மாட்டோம், கை குலுக்காமல் விளையாடுவோம். கை குலுக்கவே இல்லை. இப்ப பாகிஸ்தான் அணி அகில உலக சர்வதேச கிரிக்கெட் கழகத்தினிடம் புகார் கொடுத்திருக்கிறது. ஏன்னா விளையாட்டினுடைய ஒரு அடிப்படையே ஜாதி, மதம், மொழி, தேசியம் எல்லாத்துக்கும் கடந்தது தான் விளையாட்டு. அப்படி பார்த்தா நம்ம கிரிக்கெட்டை விளையாடக்கூடாது. கிரிக்கெட்டு இங்கிலாந்து நாட்டு விளையாட்டு. இங்கிலாந்துக்காரன் நம்ம இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் அடிமையாக வச்சிருந்தான். நம்மை முந்நூறு வருஷம் இரநூறு வருஷம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தவனுடைய விளையாட்டை நம்ம விளையாடக்கூடாது. அப்படி நாடு என்று பார்த்தால் அந்த விளையாட்டையே நம்ம விளையாடுகிறோம். பாகிஸ்தான் நமக்கு பல தீமைகளை செய்திருக்கிறது, செய்து வருகிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் விளையாட்டு என்று வரும்போது அதுல எதுவுமே கிடையாது. ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே கிடையாது. அந்த விளையாட்டுக்கென்று சில விதிமுறைகள் உண்டு, சில மாண்புகள் உண்டு. அந்த மாண்புகளை நாம் விட்டுவிடக்கூடாது. ஏன் நம்ம இந்திய கிரிக்கெட் அணிக்கு இப்படி ஒரு விசித்திரமான ஒரு எண்ணம் வந்ததோ என ஆச்சரியப்படுகிறேன். இன்று நாளிதழ் தலையங்கம் தீட்டியிருக்கிறது, கை குலுக்காமல் இருந்தது தப்பு, அடுத்து வரக்கூடிய போட்டிகளிலே கை குலுக்க வேண்டும் என்று கண்டித்து எழுதியிருக்கிறது. அதைத்தான் நாம் இந்த ரெண்டு பகுதிகளிலும் கூட ஒன்று கொரிந்தியர் ஒன்பது ரெண்டு தீமோத்தேயு ரெண்டுலேயும் படிக்கிறோம். விதிமுறைப்படி விளையாட வேண்டும், அதை அந்த விளையாட்டை முடிக்க வேண்டும், அந்த விளையாட்டிற்காக போதிய அளவு பயிற்சியை பெற வேண்டும், அதற்கான ஒரு டிசிப்ளின், இச்சை அடக்கம் என்பது டிசிப்ளின் என்கிற அர்த்தத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நோக்கம் வேண்டும். அதே போல நிச்சயமாக ஒரு ஒரு எதிரி வேண்டும். விளையாட்டிலே ஒரு எதிரி, எதிர் அணி, எதிரி எதிரி வேறு, பகைவன் வேறு. எதிரி என்றால் அவன் பகைவன் அல்ல, சத்துரு அல்ல, எதிர் அணி. ஒரு எதிர் அணி இருந்தால்தான் விளையாட முடியும். எதிர் அணி இல்லாமல் தன்னந்தனியாய் விளையாட முடியாது. அந்த எதிர் அணியை தோற்கடிக்க வேண்டும் என்கிற முயற்சி எடுக்க வேண்டும். விளையாட்டிலே வேத புஸ்தகம் விளையாட்டை எதிர்க்கவில்லை, விளையாட்டை ஓமானமாக சொல்லி சில விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கடலிலே விளையாடுவதற்கு திமிங்கலைகளை படைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபோடு வந்து தேவன் போராடினார் என்று தமிழில் இருக்கிறது. ஆங்கிலத்திலே மூல மொழியிலே ஆண்டவர் யாக்கோபோடு வந்து மல்யுத்தம் பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெசில்டு, with Jacob. அப்ப விளையாடினார், ஒரு மல்யுத்தம் பண்ற மாதிரி விளையாடினார் என்றுதான் சில மொழிபெயர்ப்புகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. விளையாட்டிலே நாம் ஒரு டீம் ஸ்பிரிட் என்று சொல்லக்கூடிய ஒரு குழுவாக செயல்படக்கூடிய ஒரு உணர்வை பெறுகிறோம், அதற்கு அதை கற்றுக்கொள்கிறோம். தோல்விகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வருகிறது விளையாட்டில். விளையாட்டிலே வெற்றி தோல்வியை விட விளையாடுவதால் உண்டாகிற சந்தோஷம்தான் பெரியது. தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் விளையாட்டிலே வருகிறது. கேப்டனுக்கு கீழ்ப்படியக்கூடிய கீழ்ப்படிதலை விளையாட்டிலே கற்றுக்கொள்கிறோம். அதே போல ரெஃபரியினுடைய நடுவருடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை பெறுகிறோம். உடல் பலத்தை பெறுகிறோம், மன கட்டுப்பாட்டை பெறுகிறோம். பல விஷயங்கள் அதில் இருக்கிறது. அந்த விளையாட்டிலேயே இப்படி நடக்குமானால் என்னவென்று சொல்வது? ஆகினாலே வாழ்க்கையும் விளையாட்டுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. விதிமுறைகளின்படி வாழ்வோம், மனித நேயத்தோடு மனித மாண்போடு வாழ்வோம். ஆமென்.